Sadiq bro hi, like Donna, thank you. Suresh bro வாங்க, திரும்ப ஒரு லைவ் ப்ரோ. லைவ்ல ரிட்டர்ன் போட்டிருக்கீங்களா? ஆமாம் ஆமாம் சுரேஷ் ப்ரோ, திரும்ப அப்படி போட்டால் தான் வியூவர்ஸ் வரும்னு போட்டிருக்கேன். பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதையும் நாலஞ்சு முறை போட்டு யாருக்கு ரொம்ப வியூஸ் போதும் அங்கே தான் எல்லோரும் உட்கார்றாங்களே தவிர, யாருக்கு வியூவர்ஸ் போகலையோ அவங்களுக்கு உதவலான்லாம் யாருமே வர்றதே கிடையாது. அதுதான் உலகம். சரி, நம்ம தானே, நம்ம இதில் கஷ்டப்பட்டு தானே வந்தாகணும். ஓகே, ட்ரை பண்ணுங்க. ஆமாம் சுரேஷ் ப்ரோ. நடப்பது நடக்கட்டும். ஆமாம் ஆமாம் சுரேஷ் ப்ரோ, கரெக்டாக சொல்கிறீங்க. நடப்பது நடக்கட்டும், எல்லாம் நன்மைக்கே. ஒரு நாளைக்கு நமக்கும் வியூஸ் போகும்ல. பாப்பா கதவை ஆட்டாதடா. அன்பு நிறைந்த உள்ளம் கொண்ட தங்கச்சிக்கு பாசத்துடன் இனிய இரவு வணக்கம். லைக் போட்டுவிட்டேன் 2. ஓகே முருகன் அண்ணா, நன்றி நன்றி. மணிகண்டன் ப்ரோ, உங்கள் வீட்டுக்கு வந்தால் கழுவாத டம்ளரில் தான் டீ தருவீங்களா?
ஆமா.
ஆமாம் ஆமாம் ப்ரோ, அது ரீல்ஸில் போடுறோம். ரீல்ஸு வியூஸ் போகணுன்னு போடுறோம். யாருமே கழுவாத டம்ளர்லையா தருவாங்க? சுத்தமான டம்ளரான தருவாங்க. ரீல்ஸ் வேறு, லைவ் வேறு. லைவ்ல நார்மலாக பேசுங்க. நானும் லைக் போட்டேன். ரொம்ப நன்றி சுரேஷ் ப்ரோ. நீங்கள் தான் தொடர்ந்து நான் 3 தடவை லைவ் கட் பண்ணி கட் பண்ணி போட்டேன். நீங்கள் தான் போட்டோன்னே போட்டோன்னே வந்து எனக்கு பரவாயில்ல, ஒருத்தராவது ஏதாவது கமாண்டு போட ஆரம்பிச்சிங்க. இல்லைன்னா சும்மா வச்சுட்டு உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் சரியாக ஒரு சிலருக்கு தான் வியூஸ் போகுது. ராஜ் ஹாய் ஹாய், வாங்க ப்ரோ. நான் கட் பண்ணிட்டு போயிட்டேன்னு கூட நினைக்காம திரும்ப அடுத்தடுத்த லைவுக்காக காத்துட்டு கரெக்டாக கமாண்டு போட்டேங்க. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு எனக்கு. கலையரசன் அண்ணா வாங்க அண்ணா. இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க நீங்கம்மா? நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு விட்டீர்களா நீங்கள்மா? சாப்பிட்டாச்சு அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நாங்கள் தோசை சாப்பிட்டோம். நான் இதை லைவ்னு நினைக்கலப்பா, நிஜம்னு தான் நினைக்கிறேன். Super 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 Suresh bro. நான் சாப்பிட்டு விட்டேன். நான் சாப்பிட்டு விட்டேன் அம்மா. சப்பாத்தி, தயிர் பச்சடி மற்றும் டால் ஊறுகாய். அப்படியா? ஓகே, சூப்பர் சூப்பர்ண்ணா. எங்கள் ஊரில் விநாயகர் சதுர்த்திக்கு சிலை வாங்கி வைத்து உள்ளோம் தங்கச்சி. அப்படியா? ஓகே ஓகே முருகன் அண்ணா, நல்லது தான். ஆமாம், இன்னும் 2-3 நாள் தானே இருக்குது விநாயகர் சதுர்த்திக்கு.
முருகன் ப்ரோ, நாங்கள் இனிமேல் தான் வாங்கணும்னு போட்டிருக்காங்க நம்ம சுரேஷ் ப்ரோ. சுரேஷ் ப்ரோ, அதான் அது அண்டர் மெசேஜ் ஆயிடுச்சு, மறைஞ்சிருச்சு. நான் தட்டவும் தான், தட்டினா தான் தெரியும். முருகன் அண்ணாக்கு நீங்கள் போட்ட கமாண்டு காட்டுதா இல்லையான்னு தெரில. முருகன் ப்ரோ, நாங்கள் இனிமேல் தான் வாங்கணும். விநாயகர் சிலை இனிமேல் தான் வாங்கணுமா? ஆமாம், இன்னும் ஒரு 3 நாள் இருக்கா? 3ஆம் தேதியா? இன்னும் 7ஆம் தேதி தானே. விநாயகர் சதுர்த்தி வரதால தான் இல்லை லைவ் காற்று வாங்குதோ. என்னம்மா 10:45 தான் ஆகிறது. ஆனால் நம்ம வீட்டில் கடிகாரம் 11 மணி அடிக்கிறது. ஆமாம் ஆமாண்ணா, நாங்கள் ஸ்கூலுக்கு கிளப்புறதுக்காக ஒரு 1/4 மணி நேரம் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கோம். காட்டவில்லை. ஆமாண்ணா, அண்டர் மெசேஜ் அதை மறைஞ்சிரும், அந்த இங்கிலீஷ் லெட்டருக்குள்ளே மறைஞ்சிரும். அதை தட்டி பார்த்தா தான் தெரியும் எனக்கு. நான் தட்டினா தான் தெரியும். ஸ்பேனர் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் ஸ்பேனர் எடுத்துட்டேன்னு தப்பாக நினச்சிக்க வேணாம். நான் யாரும் எல்லாருக்கும் எடுத்துட்டேன், மாமாவுக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன். எதுக்குன்னா வியூஸ் போகல, கொஞ்ச நாளைக்கு பார்க்கலாம். இதுவும் சொல்கிறாங்க ஸ்பேனர்லாம் எடுத்துகிட்டு பாருங்கன்னு சொல்கிறாங்க. சரி, இது அடுத்த முயற்சி. அதனால ஸ்பேனர்லாம் எடுத்திருக்கேன், பார்க்கலாம். நல்லா வியூஸ் போகும்போது ஸ்பேனர் வாங்கிக்கிங்க. மாமா ஒரு ஆளுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கேன். நான் லைக்கு போட்டிருக்கேன். வணக்கம் சகோதரி, நான் இளங்கோவன் அண்ணா. வாங்கண்ணா இளங்கோ அண்ணா. வணக்கம் அண்ணா, சாப்பிட்டீங்களா அண்ணா இப்பயாவது? சரிங்கம்மா, விடை பெற்று கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். ஓகே ஓகே அண்ணா. கலையரசன் அண்ணா, நன்றி அண்ணா. எஸ், தமிழ்நாட்டுக்கு தான் போய் வாங்கணும்ப்பா. ஸ்பெஷலாக ஒரு ஜீப்பு தான் வேணும். ஏதாவது ஆமாம், வண்டி இருந்தால் அதில் கொண்டுட்டு போக முடியும். ஓ, தெரு அந்த உங்கள் ஏரியாவில் வைக்கிறதுக்கு தானே வாங்குறீங்க?
நான் தானே சொன்னேன், எதுக்கு தங்கச்சி தப்பாக நினைக்க போகிறேன்? என்ன நான் சொன்னீங்க? நேற்று சொன்னீங்கல்ல, எனக்கு கூட ஸ்பேனர் எடுத்துருங்கண்ணா. நான் இப்போ தானே எடுத்தேன். முதல் லைவில் எடுக்கலை, ரெண்டாவது லைவ் போடும்போது தான் வியூஸ் போகலன்னு ஸ்பேனர்லாம் எடுத்துட்டேன். ஸ்டக் ஆகுதா, அது வியூஸ் போகலையா, கமாண்டு நாலஞ்சு பேர் காட்டுது, கமாண்டு வரலன்னு மாமாவுக்கு ஒரு ஸ்பேனர் விட்டு வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டேன். அது பேட் கமெண்ட்ஸ் போட்டாலும் பரவாயில்ல, இனிமேல் அதை டிலேட்டே பண்ண மாட்டேன். ரொம்ப பேடாக இருந்தால் மட்டும் நானே டிலேட் பண்ணிடுவேன். வியூஸ் போல் திடீர்னு தான் எல்லாம் மொத்தமாக குறைஞ்சி போயிடுச்சு. பார்க்கலாம் கொஞ்ச நாளைக்கு. ஸ்பேனர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வியூஸ் போக தான் செய்யுது. நாலஞ்சு ஸ்பேனர்லாம் கொடுத்துருக்காங்க, ரெண்டு மூணு மூணு ஸ்பேனர்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் எடுத்திருக்கேன், ஒரே ஒரு ஸ்பேனர் தான் இருக்குது. பார்ப்போம், இதுவும் பார்ப்போம், முயற்சி பண்ணி எப்படி போகுதுன்னு. Yes, okay, good night, bye bye. உங்களுக்கும் விநாயகர் அருள் கிடைக்கட்டும் பா. Okay okay, thank you Suresh bro, thank you so much Suresh bro. Bad comments போட்டால் கண்டு கொள்ளாமல் படிக்காமல் விட்டுவிடுங்கள் தங்கச்சி, எல்லாம் சரியாகிவிடும். அப்படியா? ஓகே ஓகே, நான் அதான் பார்க்கலாம் பார்க்கலாண்ணா. இன்னும் ஒரு வாரத்துக்கு பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. ஏன்னா ஸ்பேனர்லாம் எடுத்திருக்கோம்ல, ஒரு வாரத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சசிகுமார் ப்ரோ ஹாய், வாங்க, வணக்கம். இரவு வணக்கம். நலமா ப்ரோ? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் ப்ரோ?
தங்களுக்கு மீண்டும் ஒரு அன்பு கலந்த இனிய இரவு வணக்கம். லைக்கு போட்டுவிட்டேன். நன்றி நன்றி அமுதா சிஸ்டர்.
ஒரு கடும் சாயா போட்டு குடித்து விட்டு வருகிறேன். ஓகே ஓகே முருகண்ணா. நம்ம லைவ்ல யாரும் இல்லை. சுரேஷ் ப்ரோ தான் இவ்வளோ நேரம் கமெண்ட் போட்டாங்க. யாரும் இல்லைண்ணா, எல்லாம் வேறு லைவ்ல. எங்கே நிறைய பேர் இருக்காங்களோ அங்கே தான் நல்லா அரட்டை அடிக்க முடியும். அதனால வேறு வேறு லைவ்ல இருக்காங்க. ஓகேண்ணா, நமக்கும் ஒரு காலம் வரும். ஓகே பாய். நான் இதை நினச்சி டென்ஷன் ஆகக்கூடாது. அப்படி தான் இது இப்படி தான் இருக்கும். நானே ஒரு வருஷமாக லைவ் போகிறேன், இப்படி தானே இருக்குது. பார்க்கலாம். ஓகேண்ணா, பாய்ண்ணா, பாய்ண்ணா. இரவு வணக்கம், பாய். பாய் தங்கச்சி, பாய் பாய்ண்ணா முருகன் அண்ணா.